Welcome to Annaveri channel. நான் உங்கள் அன்னவரி ஆயா. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தூதுவளை சூப்பு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை சூப் ரெடி, வாங்க பார்ப்போம். தூதுவளை சூப் ரெடி, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குப்பா. தூதுவளை பற்றி ஒரு தமிழ் பாட்டே இருக்குது.
புதுவளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சி மணிக்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
இது சாப்பிட்டு வந்தால் எப்படியாப்பட்ட சளியும் போயிடும். போயிருந்தா 19 வியாதி தொண்டையில் ஸ்டார்ட் பண்ணி இரும்பல் வருது, சளி வருது. இந்த டைமில் வியாதி எல்லாருக்கும் பரவிட்டு இருக்குது. தூதுவளை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஸோ இது சாப்பிட்டு வந்தீங்களான்னா அந்த வியாதியை நல்லா எதிர்கொள்ளும். வாங்க இது எங்கெங்கே கிடைக்குதுன்னு பார்க்கலாம். தூதுவளை செடி வேலி ஓரமும் செவுரு ஓரமும் வளரும். காலத்தில் நல்லா வளர்கிற செடி இது. வறட்சியை தாங்கிக்கின்னு கொடி நல்லா படரும். இங்கே பாருங்க, தூதுவளை நல்லா வளர்ந்து இருக்குது. ஞானக்கேருன்னு சொல்லுவாங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அறிவு நல்லா வளரும். இது மழை காலத்தில் நல்லா வளரும். உங்களுக்கு எங்கேயும் கிடைக்கலன்னா வீட்டாண்டே ஒரு செடி வச்சு வளருங்க. வாங்க தூதுவளை சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். தூதுவளை செடியில் இந்த மாதிரி முள் இருக்கும். கத்திரிக்கோலில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. தூதுவளை சூப்புக்கு தேவையான பொருட்கள். 5 பேருக்கு தேவையான தூதுவளை, மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, இஞ்சி சிறிதளவு எடுத்துங்க, கடுகு கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, மஞ்சாத்தூள், உப்பு.
மிளகு சீரகம் போடுறேன்பா. பச்சை மிளகாயும் பூண்டும் போட்டுருவேன்பா. மஞ்சாத்தூள் கொஞ்சம் போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுங்க. தூதுவளை போடுறேன். நல்லா தீயாத மாதிரி வதக்கணும். பண்ணிட்டா வதக்கின தூதுவளையை மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். தூதுவளை அரைச்சி அரைச்சி கொதிக்க வைக்க போகிறேன். அரைச்ச தூதுவளைக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. அரைச்சி தூதுவளை போடுறேன். உப்பு டேஸ்ட்டு பார்த்து போட்டுங்க. இஞ்சி போடுறேன்பா, கறிவேப்பிலை போடுறேன். ஒரு கொதி வந்தால் இறக்கிருங்க.
தூக்கு தூக்கு.
தூதுவளை பூ போடுறேன், கொத்தமல்லி போடுறேன். தூதுவளை சூப்பு ரெடி. தூதுவளை சூப் ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குப்பா. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.